சரவணன், கோவை காந்திபுரத்தில் இருக்கக்கூடிய காந்திபுரம் பேருந்து நிலையத்தில் இருக்கக்கூடிய தனியார் பேருந்துகளில் ஏர் ஹாரன்கள் அகற்றும் பணி என்பது நடைபெற்றிருக்கிறது. ஏற்கனவே போக்குவரத்து துறை சார்பாக இதுக்கு ஏர் ஹாரன்கள் பயன்படுத்தக்கூடாது, இன்னும் அதிக சத்தம் எழுப்புவதன் காரணமாகவும், அதே போல போக்குவரத்துக்கு இடையூறு ஏற்படுத்தும் மட்டுமில்லாமல் சாலையில் செல்லக்கூடிய மற்ற வாகனங்கள், வாகன ஓட்டிகளுக்கு மிகுந்த சிரமத்தை ஏற்படுத்தும் வகையில் ஏர் ஹாரன்கள் தடை செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் அதையும் மீறி பல்வேறு தனியார் பேருந்துகளில் இந்த ஹாரன்கள் பொருத்தப்பட்டிருக்கிறது. அதை கட்டுப்படுத்தும் விதமாக அதிக ஒலி எழுப்பிய பேருந்துகளில் தற்போது போக்குவரத்து துறை அதிகாரிகள் அந்த ஹாரன்களை அகற்றும் பணியில் ஈடுபட்டு வராங்க. தற்போது மட்டுமல்லாமல் மியூசிக்கல் ஹாரன்கள் பயன்படுத்துவதாகவும் பலரிடமிருந்து புகார்கள் என்பது வரப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையில் தற்போது சோதனை அடிப்படையில் கோவை காந்திபுரம் பேருந்து நிலையத்தில் இருக்கக்கூடிய தனியார் பேருந்துகளில் போக்குவரத்து துறை அதிகாரிகள் தீவிரமாக அந்த சோதனை என்பது நடத்தினார்கள். அதன் அடிப்படையில் பல்வேறு வாகனங்களில் ஏர் ஹாரன்கள் பொருத்தப்பட்டும் மியூசிக்கல் ஹாரன்களும் பொருத்தப்பட்ட நிலையில அதை தற்போது அகற்றும் பணியில் ஈடுபட்டு வராங்க. இந்த ஏர் ஹாரன் பொருத்திருந்தால் கூட அவர்களுக்கு அந்த அகற்றிய மட்டும் இல்லாமல் 10,000 ரூபாய் அபராதம் என்பதும் விதிக்கப்பட்டு வருகிறது. இது தற்போது சோதனையின் அடிப்படையில் தற்போது பல்வேறு வாகனங்கள், இருசக்கர வாகனங்கள் மட்டுமல்லாமல் பல்வேறு 4 சக்கர வாகனங்கள், பல்வேறு பொது வழியில் இருக்கக்கூடிய பல்வேறு வாகனங்களிலும் சோதனை நடத்தப்படும் என்று போக்குவரத்து அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறாங்க. சரவணன்.